விக்டோரியா காவல்துறை வாகன உரிமையாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது. விக்டோரியா முழுவதும் கார் திருட்டுக்கள் அதிகரிப்பதற்கு பின்னால் தொழில்நுட்ப ஆர்வமுள்ள திருடர்கள் குழு இருப்பதாக காவல்துறை கூறியுள்ளது. கார்களின் சாவி உரிமையாளர்களிடம் இருந்தாலும் இதுபோன்ற திருட்டுகள் நடப்பதன் மூலம் இது உறுதிப்படுத்தப்படுவதாக விக்டோரியா காவல்துறை உளவுத்துறை தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் நடக்கும் வாகன திருட்டுகளில் 1/5 பங்கு வாகனத்தின் சாவி உரிமையாளரிடம் இருக்கும் போதே நிகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. வாகன திருடர்களால் பயன்படுத்தப்படும் இந்த தொழில்நுட்ப கருவிகள் வாகனங்களின் பாதுகாப்பு அமைப்புகளையும் கடந்து செல்லக்கூடும் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி கார் திருட்டுகளும் வேகமாக அதிகரித்து வருகின்றன. பொதுமக்கள் தங்கள் வாகனங்களின் பாதுகாப்பு குறித்து வழக்கத்தை விட அதிக கவனமாக இருக்குமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது.